ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான பல்லுயிர் பாரம்பரிய தலங்களை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Jammu and Kashmir, option B Kerala, option C மேற்கு வங்காளம், ஆப்ஷன் டி தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான பல்லுயிர் பாரம்பரிய தலங்களை கொண்டுள்ள மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். தளவாடங்களுக்கான முதல் வகையான கனரக பழுதூக்கும் ஆளில்லா விமானத்தினை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். Option A Uttar Pradesh, option B Kerala, option C Tamil Nadu, option D Maharashtra. தளவாடங்களுக்கான முதல் வகையான கனரக பழுதூக்கும் ஆளில்லா விமானத்தினை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சிந்தனை சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டில் சிந்தனை சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Singaravelar, option B Jeevanandam, option C Bharathidasan, option D Bharathiyar. தமிழ்நாட்டின் சிந்தனை சிற்பி என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிங்காரவேலர். அடுத்த கேள்வி இன்னைக்கான நான்காவது கேள்வி. இந்தியாவின் முதலாவது சிறுதானியங்கள் அனுபவ மையம் எம்இசி எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதலாவது சிறுதானிய சிறுதானியங்கள் அனுபவ மையம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Option A Jaipur, option B Hyderabad, option C Bhopal, option D Pudhu Delhi. இந்தியாவின் முதலாவது சிறுதானியங்கள் அனுபவ மையம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி புதுடெல்லி. அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி.
ஜிகா சாட் என்ற செயற்கை செயற்கை நுண்ணறிவு வசதியினை அறிமுகப்படுத்திய நாடு எது? ஜிகா சாட் என்ற செயற்கை நுண்ணறிவு வசதியினை அறிமுகப்படுத்திய நாடு எது? Option A Russia, option B China, option C America, option D Japan. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஜிகா சாட் என்ற செயற்கை நுண்ணறிவு வசதியினை அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான பதில் ரஷ்யா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் முக்கிய நிறுவனம் எது? பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் முக்கிய நிறுவனம் எது? ஆப்ஷன் ஏ அமலாக்க இயக்குநரகம், ஆப்ஷன் பி வருமான வரி, ஆப்ஷன் சி புலனாய்வு பணியகம், ஆப்ஷன் டி மத்திய புலனாய்வு பிரிவு. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ அமலாக்க இயக்குநரகம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. இந்தியாவின் முதல் சர்வதேச பல்முனை தளவாட பூங்கா எங்கு உருவாக்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் சர்வதேச பல்முனை தளவாட பூங்கா எங்கு உருவாக்கப்பட்டுள்ளது? Option A Telangana, option B Maharashtra, option C Kerala, option D Assam. இந்தியாவின் முதல் சர்வதேச பல்முனை தளவாட பூங்கா எங்கு உருவாக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி அசாம். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ள இந்தியாவின் இரண்டாவது லித்தியம் இருப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ள இந்தியாவின் இரண்டாவது லித்தியம் இருப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Odisha, option C Maharashtra, option D Rajasthan. இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ள இந்தியாவின் இரண்டாவது லித்தியம் இருப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ராஜஸ்தான்.